ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, கர்த்தர் உங்களை நினைச்சிருக்கிறார். நீங்க பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். பரிசுத்த வேதாந்தத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 115:12 வசனம்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் நம்மளை நினைச்சிருக்கிறார். எதற்காக? தீமைக்கு எதுவாகவா? இல்லை, நம்மளை ஆசீர்வதிக்கும்படி நினைத்திருக்கிறார். இந்த உலகத்துல எந்த மனுஷர் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவ முடியும். எல்லா உறவுகளுமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் நம்மளை விட்டு கடந்து தான் போவாங்க. எல்லா மனுஷரும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தர் மட்டும்தான் நம்மளை நினைத்திருக்கிறவர். இதே ஏசாயா புஸ்தகம் 49:15-16 வாசிங்க.
ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது.
தாய் தன் பாலகனை மறப்பாளா? ஒருவேளை அவங்க மறந்தா கூட நான் உன்னை மறப்பதில்லைங்கிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு பரிசுத்த வேதாகமத்துல எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்காங்க. ஆனா அதுல அதிகமா துக்கப்பட்ட, கைவிடப்பட்ட, நம்பிக்கை துரோகத்தை பெற்ற அதிகமான ஒரு பாத்திரம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அது தாவீது. இந்த தாவீதுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கும் பொழுது இவர் பெத்லகேம்ல பிறந்தவர். இவருடைய தகப்பனாருடைய பெயர் ஈசாய். இவர் தன் தகப்பனுக்கு 7வது குமாரன். இது நீங்க 1 நாளாகமம் 2:15 வாசிக்க முடியும். தகப்பனுக்கு 7வது குமாரன். இவருடைய சகோதரர்கள் எல்லாருமே சவுல் ராஜாவா இருக்கும் பொழுது இராணுவத்துல இராணுவ வீரர்களா இருந்தாங்க. அரசாங்க உத்தியோகம், உயரிய பதவி. ஆனா இந்த தாவீதுக்கு அதே போல ஒரு அரசாங்க பதவி கிடைச்சதா? உயரிய நிலைக்கு யாராவது சகோதரர்கள் உதவுனாங்கன்னா இல்லை. எல்லாரும் உயரிய வேலையில இருக்காங்க. ஆனா இந்த தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வேலை ஆடுகளை மேய்க்கக்கூடிய வேலை. அந்த ஆடுகளை எங்க மேய்த்தார் அப்படின்னு சொன்னா வனாந்தரத்துல ஆபத்தான பகுதி. ஒரு முறை சவுல்ட்ட தாவீது சொல்லும்போது அவர் சொல்லியிருப்பாரு, என் ஆடுகளை ஒரு முறை சிங்கமும் ஒரு முறை கரடியும் கவிக்கொண்டு போகும் பொழுது ஆண்டவருடைய நாமத்தினால அந்த துஷ்ட மிருகங்களை, அந்த மிருகங்கள்கிட்ட இருந்த என்னுடைய ஆடுகளை பிடித்து கொண்டு அந்த மிருகங்களை நான் கொன்று போட்டேன். அப்ப இவர் ஆடுகளை மேய்த்த பகுதி ஆபத்தான பகுதி. தகப்பன் அவரை காப்பாற்றணும்னு நினைக்கல. சகோதரர்கள் ஆடுகளை மட்டும் பாதுகாத்தா போதும்னு சொல்லி ஆடுகளை தாவீதுடைய வசமா கொடுத்திருந்தாங்க.
ஒருவேளை அவர் ஆடுகளை மேய்க்கிற தொழில் செய்து கொண்டிருக்கும் பொழுது நினைத்திருக்கலாம், எனக்கெல்லாம் ஒரு எதிர்காலம் இருக்குமா? இந்த சங்கீத பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகள் சங்கீதம் அவர் எழுதினது. அதில் நீங்கள் பெரும்பாலான பகுதியில் அவருடைய கண்ணீரை வேதனையை அவர் எழுதியிருப்பார். நானும் ஒரு புழு, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன், உடைஞ்ச பாத்திரத்தை போல ஆனேன், முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறாங்க, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? இப்படி அநேக உபத்திரவத்தை வியாகுலங்களை இந்த சங்கீத பாடல்கள் வழியா அவர் சொல்லியிருப்பார். அநேக உபத்திரவத்தை கண்டவர், தனிமையில விடப்பட்டவர், யாரும் அவரை நினைக்கல. அது இரண்டாவது காரியம் நம்ம பார்க்கும் பொழுது, அவருடைய வீட்டுக்கு கர்த்தர் சாமுவேல் அப்படிங்கிற தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். போ, ஈசாயுடைய குமாரன் ஒருவனை நீ அபிஷேகம் பண்ணு, இஸ்ரவேலுக்கு ராஜாவா நீ அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லி அனுப்புறார். அவங்க தகப்பன் எல்லா குமாரர்களையும் அந்த பலி விருந்துக்கு அழைக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஆனா தாவீது மட்டும் அழைக்கப்படலை, மற்ற எல்லா சகோதரர்களும் அந்த பலி விருந்துல இருந்தாங்க. அப்ப சாமுவேல் கேட்கிறாரு, முதல் குமாரனை பார்த்து, ஆண்டவரே இந்த மனுஷனை அபிஷேகம் பண்ணணுமா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, இந்த மனுஷன் இல்லை. ரெண்டாவது மனுஷனை கேட்கிறாரு, இந்த மனுஷனை அபிஷேகம் பண்ணணுமா? இல்லை. இப்படி அடுத்தடுத்து எல்லா சகோதரர்களையும் கேட்கிறாங்க, இல்லை, உனக்கு மகன்கள் இவ்வளவுதானா? அப்ப ஈசா சொல்றாரு, இல்லை, இன்னொரு மகன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கான். அப்ப ஏன் அவனை கூப்பிடல? அவன் வர்ற வரைக்கும் இந்த அபிஷேகத்தை நான் செய்ய மாட்டேன், பலி விருந்து செய்ய மாட்டேன். தேவஜனமே, தகப்பன் மறந்திருந்தார், தகப்பன் தாய் மறந்திருந்தாங்க. ஆனா கர்த்தர் தாவீதை மறக்கல. தாவீதோட ஆரம்ப நாட்கள் எல்லாமே மனுஷர்னால கைவிடப்படுகிற சூழ்நிலை தான். அரண்மனைக்கு கொண்டு போகப்படுகிறார். கிண்ணறம் வாசிக்கிறதுல தேறினவர். இவர் கிண்ணறம் வாசிக்கும் பொழுது சவுலுக்குள்ள இருந்த அசுத்தாவி விலகுது. ஆனா அந்த காலகட்டங்கள்ல கோலியாத் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா முறுமுறுக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவனாகி கர்த்தரை நிந்திக்கிறான். இஸ்ரவேல் தேசத்துல ஒரு ஆண் மகன் இருந்தா எங்கோட தனியா வந்து நீங்க போர் செய்யுங்க. அப்ப யாருமே போகல, தாவீது போகிறார். கர்த்தரோட நாமத்தை கொண்டு வருகிறேன்னு சொல்லி கோலியாத்தை முறியடிக்கிறார். தேவஜனமே, இந்த சம்பவத்துக்கு பிறகு தாவீது கொன்றது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 சொல்லி அந்த ஸ்திரீகள் ஆடி பாடி கொண்டு வராங்க. இது சவுல் ராஜாவுக்கு பொறாமையை கொண்டு வர்றது. பொறாமையினால தாவீதை பகைத்து கொலை செய்யணுங்கிற முடிவுக்கே சவுல் வந்துட்டார். இப்ப அரண்மனைக்கு வேலைக்காக கொண்டு போகப்பட்ட தாவீது அந்த அரண்மனையிலேயே கொல்லப்பட வேண்டிய சூழ்நிலை. சவுல் பல முறை அம்புகளை எய்து தாவீது மேல விடுறாரு. தாவீதோட தேவன் இருந்தபடியினால் தாவீது பாதுகாக்கப்பட்டார். இப்ப தாய் தகப்பனோட வீட்லையும் பாதுகாப்பு இல்லை, சகோதரர்கள்ட்டையும் பாதுகாப்பு இல்லை, இப்ப அரண்மனையிலையும் அவருக்கு இந்த சூழ்நிலை. இப்ப ராஜாவுக்கு பயந்து அரண்மனையில இருந்து வனாந்தரங்களுக்கு துரத்தப்பட்டார். அந்த வனாந்தரத்துல 400 பேர் அவரோட சேர்ந்தாங்க. அந்த 400 மனுஷர் யாருன்னு சொன்னா சமூகத்தினால துரத்தப்பட்டவங்க, திருடுனவங்க, கடனை வாங்கிட்டு வந்தவங்க, மனுஷர்கள்னால வீணர்கள் சொல்லி துரத்தப்பட்டவங்க 400 பேர். இந்த 400 பேரும் தாவீதோட சேர்ந்து கொள்ளுகிறாங்க. அந்த இடத்துலையும் பெலிஸ்தர்கள் மூலமா, அமலேக்கியர் மூலமா, புறஜாதிகள் மூலமா, மோவாபியர் மூலமா தாவீதுக்கு உபத்திரவம். சிக்லாகுங்கிற பட்டணத்துல தாவீதும் அவனுடைய மனைவி, அந்த 400 மனிதருடைய மனைவி பிள்ளைகள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த இடத்துல தாவீது வெளியில போயிட்டு வரும் பொழுது அமலேக்கியர்கள் தாவீதுடைய மனைவி பிள்ளைகள், அந்த 400 மனுஷருடைய மனைவி பிள்ளைகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் கொள்ளையாடி கொண்டு போயிட்டாங்க. இப்ப தாவீது வர்றாரு. அந்த பட்டணம் சுட்டரிக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டணம் சுட்டரிக்கப்பட்டிருக்கு. மனைவிகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, ஆடு மாடுகள் இல்லை, அவங்களுக்கு உண்டான எந்த சொத்துக்களுமே அங்க இல்லை. இது வேதனை. தாவீது சத்தமிட்டு அழுகிறாரு. சொந்த நாட்டுக்குள்ள போக முடியல, சொந்த தகப்பன் வீட்டுக்கு போக முடியல, அரண்மனைக்குள்ள போக முடியல, சொந்த தேசத்துக்குள்ள இல்லாம வனாந்தரம், காடு, மலை, குன்று இப்படியே அலைய வேண்டிய சூழ்நிலை. இந்த இடத்துல மனைவி பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. இந்த நேரத்துல தங்கிட்ட பலன் இல்லாமல் போகும் வரைக்கும் தாவீது சத்தமிட்டு அழுகிறாரு. இது மட்டும் கவலைன்னு சொல்லி இல்லாம இன்னும் கவலை அவரை சூழ்ந்து கொள்ளுது. அவரோடு இருக்கிற 400 மனுஷர்களும் தாவீதுனாலதான்ப்பா எங்களுக்கு இந்த உபத்திரவம்னு சொல்லி கல்லுகளை ஒவ்வொருத்தரும் எடுத்து தாவீதை கொல்ல பார்க்கறாங்க. அந்த சூழ்நிலையிலும் தாவீது கர்த்தரை விட்டு பின்வாங்கல. அதே கர்த்தர்ட்ட அவர் விசாரிக்கிறார், ஆண்டவரே அந்த அமலேக்கியரை நான் பின் தொடரட்டுமா? நான் பிடித்து கொள்ள முடியுமா? அப்ப கர்த்தர் சொல்றார், நீ பின் தொடர, நீ பிடித்து கொள்வாய். தேவஜனமே, இந்த உபத்திரவம் பல வருஷம் இந்த உபத்திரவம் தொடருது. தாவீதுடைய போராட்டங்கள் மிகுந்த உபத்திரவம், போராட்டம். தேவன் இந்த போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். சவுலுடைய மரணத்துக்கு பின்னாடி தாவீத தேவன் முதலாவது யூதா தேசத்துக்கு ராஜாவாக, எபிரோனுக்கு ராஜாவாக தேவன் உயர்த்துகிறார். 7.5 ஆண்டுகள் யூதா தேசத்தை தாவீது கட்டிக்கொண்டார். 7.5 ஆண்டுகளுக்கு பின்பாக சவுலுடைய குடும்பத்தோட யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு முழு இஸ்ரவேலுக்கு மேல தாவீது ராஜாவாக மறுபடியும் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். மூன்றாவது முறையா அபிஷேகம் பண்ணப்படுகிறார். தேவஜனமே, அதற்கு பிறகு தாவீதுடைய வாழ்க்கையில எவ்வளவுக்கு எவ்வளவு உபத்திரவத்தையும் பாடுகளையும் கவலைகளையும் பார்த்து கொண்டே வந்தாரோ அத்தனை ஜெயத்தை தேவன் கொடுத்தார். அநேகம் அலங்கங்களை கட்டினார், அநேக கட்டடங்களை கட்டுகிறார். யூதா தேசம் அவருடைய தலைநகரா, எருசலேம் அவரோட தலைநகரா கட்டி கொள்கிறார். இஸ்ரவேல் தேசம் 12 கோத்திரமும் அவருடைய ராஜ்யத்துக்கு கீழே வருது. அவரை சுத்தி இருக்கிற எல்லா எதிரிகளையும் தேவனோட கையில ஒப்பு கொடுக்கிறார்.
பெலிஸ்தர், அதற்கு பிறகு அமலேக்கியர், மோவாபியர், அம்மோனியர், எல்லா ஜாதிகளையும் தாவீதுடைய கையில தேவன் கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, சங்கீத பகுதிகளில் 70 சங்கீதங்களுக்கு மேல தாவீது பாடினது. அது மாத்திரம் இல்லை, இன்னும் தாவீதை குறித்து நற்சாட்சி சொல்லணும்னா அப்போஸ்தலர் புஸ்தகம் 13:22 வாசிக்கலாம்.
பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார்.
தாவீதை குறித்து பார்க்குறோம், யுத்தத்தில் வல்லவனாக இருந்தார். எந்த யுத்த பயிற்சிக்கும் போகல, ஆனா யுத்தம் செய்யக்கூடிய அபிஷேகத்தை தேவன் அவருக்கு கொடுத்திருந்தார். ஒரு எதிரிகள் கூட அவரை மேற்கொள்ள முடியல. பல ஜாதிகள் இருந்தாங்க, அதுல ஒரு ஜாதி கூட தாவீது மேல கை போட முடியல. அத்தனை எதிரிகளையும் தாவீதுடைய கையில கொடுத்தார். அது மட்டும் இல்லை, எல்லா ஜாதிகளுக்கும் தாவீதுன்னு சொன்னாலே ஒரு பயம், தேவனே அனுமதித்தாராம். தாவீதுடைய ராஜ்யம் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மேன்மையுமா இருந்துச்சு. அவரை போல யாருமே ஆட்சி செய்ய முடியாதுங்கிற அளவுக்கு இன்னைக்கும் யூதர்களுடைய வரலாறுல தாவீதுடைய ஆட்சி சிறந்து விளங்குது. இப்போ நம்ம வாட்ச் அப்போஸ்தலர் புஸ்தகம் 13ஆவது அதிகாரத்துல கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை அற்பமா இருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையை யார் உயர்த்த முடியும், யார் ஆசீர்வதிக்க முடியும், என்னுடைய சூழ்நிலை அவ்வளவு மோசமா இருக்குதுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தருக்கு மாத்திரம் நீங்க பயந்துருங்க, கர்த்தருக்கு மாத்திரம் நீங்க உண்மை உள்ளவர்களா இருங்க. உங்க சூழ்நிலை யாருமே உதவ முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். தாவீதோட வாழ்க்கை அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு. எனக்கு எதிர்காலம் இருக்குதா அப்படிங்கிறத அவரை நினைச்சார். என்னைக்குமே மரணம் சவுலுக்கும் தாவீதுக்கும் இடையில ஒரு அடி தூரமே மரணம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் தேவன் சவுல் கையிலையோ, கோலியாத் கையிலையோ, சிங்கம் கரடியோட கையிலையோ, புறஜாதிகள் கையிலையோ, சத்துருக்கள் கையிலையோ, ஒருத்தர் கையிலையும் தாவீதை ஒப்பு கொடுக்கல. தேவஜனமே, உங்களுக்கு விரோதமாக இன்னைக்கு அநேகர் எழும்பலாம். கர்த்தர் உங்களோட இருக்கிறபடினால அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நினைத்திருக்கிறார். உதவி செய்ய மனிதர்கள் இல்லாமல் இருக்கலாம், சூழ்நிலைகள் எல்லாம் எதிர்மறையா இருக்கலாம், அநேகர் சத்துருக்களா கூட இருக்கலாம். ஆனா பயப்படாதீங்க, பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. என் சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குதே. என்னுடைய வீடு, என் குடும்ப வாழ்க்கை, தகப்பனே, என்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் மற்ற ஜனங்க பார்த்தா பரியாசம் பண்ணக்கூடிய நிலையில இருக்கு. யாராவது உதவுவாங்களா? எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதா? எனக்கு ஒரு உயர்வு இருக்குதான்னு சொல்லி நினைத்திருக்கலாம், கலங்கிருக்கலாம்ப்பா.
அன்னைக்கு தாவீதுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அந்த மனிதனுடைய வாழ்க்கைய தகப்பனே யாருமே நினைக்காத அளவுக்கு உயர்த்தினீங்க. அதே தேவன் தாவீது உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினதை பார்க்குறோம். தகப்பனே, அந்த காரியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனங்களையும் தேவன் அப்படியே உயர்த்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கர்த்தரை மட்டும் பிடித்துக் கொள்ளுங்க. உங்களை அவர் நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.